தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பிறப்பு இறப்பு பதிவு செய்வதற்கான தாமத கட்டணம் லேட் ஃபீஸு ஆன்லைனில் எப்படி பணம் கட்டுறது, இ சலான் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்ற முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிறப்பு அல்லது இறப்பு பதிவு செய்கிறதுக்கு முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்கு எந்த ஒரு தொகையும் நீங்கள் செலுத்த தேவையில்லை, இலவசமாகவே நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். பிறப்பு இறப்பு நடைபெற்று இருபத்தி ஒரு நாளுக்கு மேலே போயிடுச்சு, முப்பது நாட்களுக்குள்ளே இருந்ததுன்னா நூறுரூபா ஃபைன் அமௌண்ட் ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு அதுக்கான சலானை ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிறப்பு அல்லது இறப்பு நடைபெற்று முப்பது நாட்களுக்கு மேலே போய் ஒரு வருஷத்துக்குள்ளே பதிவு பண்ணாத இருந்தீங்கன்னா இரநூறுவா ஃபைன் அமௌண்ட் பே பண்ணணும். அதே போல் ஒரு வருஷத்துக்கு மேலே பிறப்பு இறப்பு பதிவு பண்ணலைன்னா ஐநூறுரூவா சலான் கட்டணும். ஒருவருடைய பிறப்பு அல்லது இறப்பை இது வரைக்கும் பதிவு பண்ணலைன்னா எப்படி பதிவு பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிறப்பு அல்லது இறப்பில் பெயர் பதிவு செய்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு எந்த ஒரு தொகையும் கிடையாது. உதாரணமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தைக்கு இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே பர்த் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க, பெயர் வச்சிருக்க மாட்டீங்க, பெயர் வைக்காமே பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. பிறந்த அந்த குழந்தைக்கு பெயர் வச்சதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா இலவசமாக பதிவு பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே இருநூறு ரூபாய் ஃபைன் அமௌண்ட் கட்டிட்டு பெயரை பதிவு செஞ்சுக்கலாம். அதுக்கு வட்டாட்சியர் சர்டிஃபிகேட் ஒன்று கேட்பாங்க, அது தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். பிறப்பு இறப்பு சர்டிஃபிகேட் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஆன்லைனில் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி ஆன்லைனில் வரல, அதை நீங்கள் ஆஃப்லைனில் தான் வாங்கிக்கணும். அப்படி நீங்கள் வாங்கும்போது பதிவில்லா சான்று வாங்குறதுக்கு நூறுரூபா ஆன்லைனில் சலான் கட்டணும். பதிவில்லா சான்றுக்கு தேடுதல் கட்டணம், அதாவது பிறப்பு இறப்பு ரெஜிஸ்டரில் உங்களுடைய வருஷம் தெரியாதனால ஒரு மூணு நாலு வருஷம் தேட சொல்லுவீங்க. அந்த மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நூறுரூபான்ற பே பண்ணுற மாதிரி இருக்கும். பிறப்பு இறப்பு சான்றிதழ் நகல் பெறுவதற்கு ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு இரநூறுவா. நீங்கள் எத்தனை சர்டிஃபிகேட் வேணாலும் வாங்குறீங்கன்னா ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுக்கும் இரநூறுவா நீங்கள் கட்டணும். பிறப்பு இறப்பு சம்மந்தமாக எந்த ஒரு ஃபீஸையும் நீங்கள் ஆன்லைனில் கட்ட சொன்னால் இந்த வீடியோவில் உள்ள ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கூகுளில் கருவூலன்ற வெப்சைட்டை டைப் பண்ணிவிட்டு கருவூலம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட்டுடைய அஃபிஷியல் வெப்சைட் இது. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் பப்ளிக் சலான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. லேட் ஃபீஸை கட்டுறதுக்கு இ சலானை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிமிட்டர் டீட்டெயில்ஸில் அப்ளை பண்ணுறவருடைய பெயரையும் அவங்களுடைய தகப்பனார் பெயரையும் டைப் பண்ணணும். அடுத்தது பேன் நம்பரை டைப் பண்ண தேவையில்ல, ரெட் கலர் ஸ்டார் டீட்டெயில்ஸை மட்டும் ஃபில் பண்ணால் போதும். மொபைல் நம்பரை சரியாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பாக்ஸில் வட்டாரம் அல்லது தெருன்னு இருக்கும், அதில் ஸ்ட்ரீட் நேமை போடக்கூடாது, உங்களுடைய வில்லேஜ் நேமை தான் போடணும். அடுத்த பாக்ஸில் நகரம் அல்லது கிராமம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுலேயும் வில்லேஜ் நேமை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய ஊருக்கான பின்கோட் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆதார் நம்பரும் இமெயில் ஐடியும் ஆப்ஷனல் தான், டைப் பண்ண தேவையில்ல. டேட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைய டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரம்மும் இன்னைய டேட்டு தான், டூவும் இன்னைய டேட்டு தான், ரெண்டுத்தையும் இந்திய டேட்டே செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க.
துறையின் பெயருன்னு அடுத்த ஆப்ஷன் இருக்கும். டிபார்ட்மெண்ட் நேமில் செலக்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட்டுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். அதில் ஹெல்த்துன்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா கடைசியாக வர ஆப்ஷனில் ஜீரோ ஒன் நைன் not ஃபோருன்ற ஹெட்டில் Directorate of Public Health and Preventive Medicine ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுக்கான கோடு வந்து zero one nine nought four. இதை கொடுத்து கூட நீங்கள் சர்ச் பண்ணி அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது டிடிஓ நேம், அலுவலக பெயர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் உள்ள உங்களுடைய ஊருக்கான பிளாக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சர்வீஸ் டீட்டெயில்ஸ், சேவை விவரத்தில் துறையின் பெயருன்னு இருக்கும். மறுபடியும் ஹெல்த்துன்னு டைப் பண்ணிக்கோங்க. அதில் Directorate of Preventive and Medicine ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கான கோட் நம்பர் பார்த்தீங்கன்னா zero one nine zero four. அடுத்து ஜென்ரேட் சர்வீஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ரிசிப்ட் டைப், வரவின் வகையின் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபீஸுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்டைப்பு, துணை வகையில் செலக்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுன்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கணக்கு எண் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகிடும். அடுத்தது அமௌண்ட்டு, தொகையில் எவ்வளோ அமௌண்ட் ஃபைன் அமௌண்ட் பே பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிக்கோங்க. டிபார்ட்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர், துறை குறிப்பு எண், அந்த பாக்ஸில் பிறப்பு அல்லது இறந்தவருடைய பெயரையும் தகப்பனார் பெயரையும் டைப் பண்ணிவிட்டு கடைசியாக உள்ள டீட்டெயில்ஸான குறிப்புகள் ரிமார்க்ஸில் எதற்காக இந்த ஃபைன் அமௌண்ட் கட்டுறீங்க, லேட் ஃபீஸா, லேட் பர்த்தா, late death, late birth, searching fees, எதுவோ உங்களுடைய ஆப்ஷனோ அதை டைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் டைப் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக எந்த பேங்க்கில் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்கன்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நாலு பேங்க் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு பேங்க்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆன்லைன் பேமெண்ட்டு பே பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் செகண்ட் ஆப்ஷனாக எனி பேங்க், நெட் பேங்கிங் அல்லது டெபிட் கார்டு அல்லது யூபிஐன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு பே நவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் கியூஆர் கோடு ஷோ ஆகும். நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகிடும். நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடாது. ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் டிஸ்பிளேலே உங்களுக்கு டவுன்லோட் சலான் ஆப்ஷன் காட்டும். அதிலே சலான் நம்பரும் ஷோ ஆகும். சலான் நம்பர் உங்களுக்கு மொபைலுக்கு எஸ்எம்எஸ்ஸாக கூட வந்துடும். அந்த டவுன்லோட் சலான் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சலான் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். ஒருவேளை பேஜ் எரர் ஆனாலும் பேமெண்ட் ஃபெயில்டு ஆனாலும் மறுபடியும் புதுசாக தான் நீங்கள் சலானை க்ரியேட் பண்ணணும். சலான் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் டைப்பில் ஃபெயிலியர்னு இருந்தால் புதுசாக தான் சலான் கட்டணும். சக்ஸஸ்ன்னு வந்துருச்சுன்னா உங்களுடைய பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த சலானை பிரிண்ட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை சலான் தொலைஞ்சிருச்சுன்னா இதே பேஜ்லேயே சலானை எப்படி மறுபடியும் டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். உங்கள் மொபைலுக்கு சலான் நம்பர் ஜென்ரேட் ஆகி மெசேஜ் வந்திருக்கும். அந்த இதே பேஜிலே கிரியேட் சலான் பக்கத்தில் சர்ச் சலான் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சலான் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சலான்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே ஷோ ஆகும். அதில் உள்ள சலான் நம்பரை கிளிக் பண்ணிங்கன்னா அது பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். அந்த சலானை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.